இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus class six mathematics ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் இயல் இரண்டு முழுக்கள் இந்த பாட தலைப்பின் கீழ் உள்ள பேஜ் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ் பக்கம் முப்பத்தி ஆறில் உள்ள இவற்றை முயல்க என்ற தலைப்பின் கீழ் உள்ள கணக்குகளை பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது அதை நாம் பார்க்கலாம். ரோமன் லெட்டர் ஒன், மைனஸ் பதினைந்து மைனஸ் இருபத்தி ஆறை விட சிறியது என்பது சரியா ஏன்? அதாவது மைனஸ் பதினைந்து is less than minus இருபத்தி ஆறு என்பது சரியா ஏன்? இரண்டாவது வினா, எது சிறியது, மைனஸ் மூன்று அல்லது மைனஸ் ஐந்து ஏன்? ரோமன் லெட்டர் த்ரீ, எது பெரியது, ஏழு அல்லது மைனஸ் நான்கு ஏன்? ரோமன் லெட்டர் ஃபோர், மிக பெரிய குறை முழு எது? ரோமன் லெட்டர் ஃபைவ், மிகச் சிறிய மிகை முழு எது? இந்த ஐந்து வினாக்களுக்கான விடைகள் அடுத்த ஸ்லைடில் தெளிவான விளக்கங்களுடன் விளக்கப்பட்டுள்ளன.
பேஜ் நம்பர் தேர்ட்டி செவன், இது தவறாக எழுதப்பட்டுள்ளது. பேஜ் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ் தான் இது, பக்கம் முப்பத்தி ஆறு, திருத்திக்கங்க. வினா எண் ஒன்று, மைனஸ் பதினைந்து is less than minus இருபத்தி ஆறு என்பது சரியா ஏன்? அதாவது மைனஸ் பதினைந்து என்பது மைனஸ் இருபத்தி ஆறை விட சிறியது என்பது சரியா ஏன்? இப்போ இது விடைய டைரக்டா நம்ம போடுறதை விட புரிஞ்சுக்கிட்டு செஞ்சா ஈஸியா இருக்கும். இப்போ வந்து ஒரு எண் கோடு வரைஞ்சாச்சு. அந்த எண் கோட்டில் ஜீரோ இருக்கு. இந்த ஜீரோக்கு வலதுபுறம் நிறை முழுக்கள் இருக்கு, அதனால ஒன்னு ரெண்டுன்னு போட்டுக்கிட்டோம். இந்த ஜீரோனுடைய இடது பக்கம் மைனஸ் ஒன்னு போட்டுக்கிட்டோம். மைனஸ் ஒன்னு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு இப்படியே போயிட்டே மைனஸ் பதினைந்து வரும். அப்புறம் மைனஸ் பதினைந்து அடுத்தடுத்த எண்கள் வந்து அதுக்கப்புறம் தான் என்ன வரும், மைனஸ் இருபத்தி ஆறு வரும். இப்ப எண்கோட போட்டாச்சு. இப்ப அம்புக்குறி இடது பக்கமா இருக்கு. அப்ப இடதுபுறம் செல்ல செல்ல மதிப்பு குறையும். இதை தெரிஞ்சுக்கணும். ஒரு எண்கோட்டுல இடதுபுறமாக நாம் செல்ல செல்ல மதிப்பு குறைந்து கொண்டேதான் வரும். இப்ப அடுத்து இப்ப இந்த அம்புக்குறிய பாருங்க, இது வலதுபுறமா இருக்கு. அப்ப வலதுபுறம் செல்ல செல்ல மதிப்பு அதிகரிக்கும். ஒரு எண்கோட்டுல வலதுபுறமா போக போக மதிப்பு கூடிக்கிட்டே வரும், இடதுபுறமா போக போக குறைஞ்சுக்கிட்டே வரும். இப்ப இந்த மைனஸ் பதினைந்துக்கு இந்த மைனஸ் இருபத்தி ஆறு எந்த பக்கம் இருக்கு, இடதுபுறம் இருக்கு. அப்ப நிச்சயம் இந்த மைனஸ் பதினைந்தை விட இந்த மைனஸ் இருபத்தி ஆறு என்பது எப்படி இருக்கும், குறைந்ததா தான் இருக்கும்.
ஆனா இங்க என்ன கொடுத்திருக்கு? மைனஸ் பதினைந்தை விட இந்த மைனஸ் இருபத்தி ஆறு அதிகம், அல்லது மைனஸ் இருபத்தி ஆறை விட இந்த மைனஸ் பதினஞ்சு சின்னதுன்ற மாதிரி கொடுத்திருக்காங்க. அது தப்பு. இந்த மைனஸ் இருபத்தி ஆறை விட இந்த மைனஸ் பதினைந்து பெரியது. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து என்னது? தவறு. அதை தான் கீழே எழுதியிருக்கிறோம். தேர்ஃபோர் மைனஸ் பதினைந்து மைனஸ் இருபத்தி ஆறை விட சிறியது என்ற இந்த வாக்கியம் வந்து தவறு. ஏனெனில் மைனஸ் இருபத்தி ஆறு, அதாவது இந்த மைனஸ் இருபத்தி ஆறு என்பது மைனஸ் பதினைந்தை விட சிறியது. இந்த மைனஸ் இருபத்தி ஆறு வந்து மைனஸ் பதினஞ்சை விட சின்னது தான். ஏன்னா இடதுபுறம் போக போக மதிப்பு குறையும். அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. இப்ப ரோமன் லெட்டர் டூ, எது சிறியது? மைனஸ் மூன்று அல்லது மைனஸ் ஐந்து ஏன்? இப்ப ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க, ரெண்டு முழுக்கள். மைனஸ் மூணுன்ற ஒரு முழு கொடுத்திருக்கிறாங்க, மைனஸ் ஐந்து என்ற மற்றொரு முழு கொடுத்திருக்காங்க. இது ரெண்டுல சின்ன நம்பர் எதுன்னு கேட்கறாங்க. அப்படின்னா ஏன்னு அதுக்கு விளக்கம் சொல்லணும். இப்ப இங்கேயும் நம்ம ஒரு எண் கோடு வரைஞ்சுக்கிட்டோம். வரைஞ்சிட்டு இங்க ஜீரோ இருக்கு. ஜீரோக்கு வலதுபுறம் நிறை முழுக்கள், பாசிட்டிவ் இன்டிஜர்ஸ். அப்ப ஒன்னு ரெண்டுன்னு போட்டு டாட் டாட்டா வச்சிடும், அப்படியே போயிட்டே இருக்கும். அதே போல மைன் ஜீரோக்கு இடதுபுறம் மைனஸ் ஒன்னு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நான்கு, மைனஸ் அஞ்சு, இது வரைக்கும் போதும். இப்ப இந்த மைனஸ் மூணை இங்க குறிச்சுக்கிட்டோம், மைனஸ் அஞ்சை இங்க குறிச்சுக்கிட்டோம். இப்ப இதுல நம்ம ஏற்கனவே தெரியும், இந்த அம்புக்குறி இடதுபுறமா செல்லுது. அப்ப இடதுபுறம் செல்ல செல்ல மதிப்பு குறையும். அதே போல இந்த அம்புக்குறி வலதுபுறமா இருக்கு, வலதுபுறம் செல்ல செல்ல மதிப்பு அதிகரிக்கும். இப்ப இந்த மைனஸ் மூணுக்கு இந்த மைனஸ் அஞ்சு எங்க இருக்கு? இடதுபுறமா இருக்கு. நம்ம என்ன பார்த்தோம்? இடதுபுறம் செல்ல செல்ல மதிப்பு குறையும். அப்ப மைனஸ் மூணை விட இந்த மைனஸ் ஐந்தினுடைய மதிப்பு குறைவு. அப்ப இந்த ரெண்டு எண்ல எது சிறியதுன்னு பார்த்தா மைனஸ் ஐந்து தான். அதை தான் இங்க எழுதுறோம். விடை மைனஸ் ஐந்து சிறியது, ஏனெனில் எண்கோட்டில் இடதுபுறம் செல்ல செல்ல மதிப்பு குறையும். அப்ப மைனஸ் ஐந்து வந்து மைனஸ் மூணுக்கு இடது பக்கம் இருக்கிறனால அதுதான் சிறியது. இதுதான் இதற்குரிய விடை. இப்ப ரோமன் லெட்டர் த்ரீ, எது பெரியது? ஏழு அல்லது மைனஸ் நான்கு ஏன்? இப்ப ஏழுன்னு ஒரு முழு கொடுத்திருக்கிறாங்க, மைனஸ் நான்குன்னு மற்றொரு முழு கொடுத்திருக்கிறாங்க. இது ரெண்டுல பெரியது எதுன்னு கேட்கறாங்க. இதை நம்ம பார்த்த உடனே சொல்லிடலாம், ஏழு தான் பெரியது. இருந்தாலும் நம்ம எண்கோட்டின்படி சொல்லுவோம். இப்ப எண்கோடு வரைஞ்சாச்சு, நடுவுல ஜீரோ இருக்கு, இந்த பக்கம் என்ன இருக்கு? நிறை முழுக்கள் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படியே போயிட்டு ஏழு வரைக்கும் போட்டோம், ஏன்னா ஏழு கொடுத்தனால. அதே போல இந்த பக்கம் குறை முழுக்கள் மைனஸ் ஒன்னு மைனஸ் ரெண்டு அப்படியே போய் அந்த எண்கள்லாம் எழுதல, அதுக்கு பதில் டாட் டாட்டா வச்சு மைனஸ் நான்கு எழுதியாச்சு.
இப்ப அதே போல அம்புக்குறி பாரு, இடதுபுறம் இருக்கு. அப்ப இடதுபுறம் செல்ல செல்ல மதிப்பு குறையும். இந்த அம்புக்குறி வலதுபுறம் இருக்கு, வலதுபுறம் செல்ல செல்ல மதிப்பு அதிகரிக்கும். இப்ப இந்த மைனஸ் நான்குக்கு எந்த பக்கம் இந்த பிளஸ் ஏழு இருக்கு? வலதுபுறம் இருக்கு. அப்ப வலதுபுறம் செல்ல செல்ல மதிப்பு அதிகரிக்கும். அப்ப ஏழு தான் இந்த மைனஸ் நான்கை விட என்னது பெரியது. ஏன்னா இந்த மைனஸ் நான்கினுடைய வலதுபுறத்தில் ஏழு இருப்பதனால அது பெரியது. இப்ப இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் எப்படி எழுதணும்னா, விடை ஏழு பெரியது, ஏனெனில் எண்கோட்டில் வலதுபுறம் செல்ல செல்ல மதிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம எழுதிடலாம். இப்ப ரோமன் லெட்டர் ஃபோர், மிக பெரிய குறை முழு எது? இப்ப இதுக்கும் நம்ம நம்பர் லைன் வரைஞ்சுக்கிறோம். எண்கோடு நடுவுல ஜீரோ இருக்கு, இந்த பக்கம் நிறை முழுக்கள் இருக்கு, ஒன்னு ரெண்டு மூணு நான்கு அப்படியே போயிட்டே இருக்கும். அதே போல ஜீரோக்கு இடதுபுறம் மைனஸ் ஒன்னு வர எழுதிக்கிறோம். மைனஸ் ஒன்னு மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணுன்னு இந்த பக்கம் போயிட்டே இருக்கும். இப்ப இவங்க கேட்ட கேள்வியில குறை முழு, இப்ப குறை முழுனாலே நம்ம ஜீரோக்கு இந்த பக்கம் இடது பக்கம் இருக்கிற எண்களை மட்டும்தான் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். ஜீரோக்கு வலது பக்கம் இருக்கிற எண்கள் வந்து நிறை முழுக்கள். இப்ப அதை பத்தி நமக்கு தேவையில்லை, இதை விட்டுருவோம். இப்ப ஜீரோக்கு இந்த பக்கம் இருக்கிறது தான் குறை முழு. இப்ப குறை முழுல மைனஸ் ஒன்னு இருக்கு, அதுல இருந்து இடது பக்கம் போக போக மதிப்பு குறைந்து கொண்டே தான் வரும். அப்ப மைனஸ் ஒன்னை விட அதற்கு இடதுபுறம் உள்ள அனைத்து முழுக்களுமே சிறியன. அப்ப இந்த குறை முழுக்களிலேயே மிகப்பெரிய குறை முழு என்ன அப்படின்னு பார்த்தா மைனஸ் ஒன்னு தான். மத்த எல்லாம் அதை விட சின்னதுதான். அதனாலதான் மைனஸ் ஒன்னுக்கு நேரம் அம்புக்குறி போட்டு மிகப்பெரிய குறை முழு அப்படின்னு எழுதியிருக்கோம். இதை புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த அம்புக்குறியை போட்டு இந்த பக்கம், அதாவது இடது பக்கம் போக போக மதிப்பு குறையும் காமிச்சிருக்கிறோம். இப்ப விடை மிக பெரிய குறை முழு மைனஸ் ஒன்னு. இப்ப இது வந்து தேர்வுல வந்து இதெல்லாம் நீங்க எழுத தேவையில்லை, ஆன்சர் மட்டும் எழுதுனா போதும், விடை மட்டும். உங்களுக்கு புரிதலுக்காண்டி இத்தனை ஸ்டெப் போட்டிருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இப்ப அடுத்த வினா, இப்ப ரோமன் லெட்டர் ஃபைவ், மிக சிறிய மிகை முழு எது? இதுக்கும் நம்ம இந்த எண்கோட்டை வச்சே விளக்கலாம். எண்கோடு வரைஞ்சாச்சு, ஜீரோ இருக்கு, ஜீரோக்கு வலது பக்கம் இருக்கிறதெல்லாம் நிறை முழுக்கள் அல்லது மிகை முழுக்கள், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்ப இந்த ஜீரோக்கு இடது பக்கம் இருக்கிறதெல்லாம் குறை முழுக்கள். இப்ப அவங்க கேள்வியே என்னது, மிகை முழுவை பத்தினதுதான். அப்ப நம்ம இந்த ஜீரோக்கு வலது பக்கம் இருக்கிறத மட்டும் நம்ம பார்த்தா போதும், இடது பக்கம் நமக்கு தேவையில்லை. இப்ப வலது பக்கம் நம்ம பார்த்தோம்னா ஒன்னு இருக்கு, ரெண்டு இருக்கு, அப்படியே மூன்று நாலு ஐந்துன்னு போயிட்டே இருக்கும். சரி, இப்ப கீழே இந்த அம்புக்குறிய பாருங்க, இது எந்த டைரக்ஷன்ல இருக்கு, எந்த திசையில? வலது பக்கம் இருக்கு. அப்ப வலது பக்கம் செல்ல செல்ல மதிப்பு அதிகரிக்கும். அப்ப இந்த ஒண்ணுன்ற நம்பருக்கு பின்னால் வரக்கூடிய அனைத்து முழுக்களுமே ஒன்னை விட மதிப்பில் பெரியவை. அப்ப மிகை முழுனா என்ன? ஜீரோக்கு வலது பக்கம் இருக்கிறதுல அதுல இருக்கிறதுலயே மிக சிறிய மிகை முழு அப்படின்னா என்ன? ஒண்ணுதான். அதுக்கு பின்னால வர்றதுலாம் அதை விட மதிப்பு அதிகம் உள்ளது. அப்ப மிகச் சிறிய மிகை முழு என்னன்னு பார்த்தா அந்த பிளஸ் ஒன்னு தான் சொல்லுவோம். அதனால விடை மிகச் சிறிய மிகை முழு. அதை வந்து பிளஸ் ஒன்னுன்னு எழுதினாலும் சரிதான், ஆர் அல்லது வெறும் ஒண்ணுன்னு எழுதினாலும் சரி, ரெண்டுமே சரிதான். ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் அடுத்த வீடியோவில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்னில் உள்ள கணக்குகளுடன் நாம் சந்திக்கலாம்.